மங்களகரமான இரவு என்று மகா சிவராத்திரியை சொல்லலாம். சிவராத்திரி என்பது சிவனுக்கான இரவு. அந்த சிவராத்திரி ஐந்து வகையாக கூறப்பட்டுள்ளது. அவை: ஒன்றாம் நித்திய சிவராத்திரி, இரண்டாம் பட்ச சிவராத்திரி, மூன்றாம் மாத சிவராத்திரி, நான்காம் யோக சிவராத்திரி, ஐந்தாம் மகா சிவராத்திரி. ஒவ்வொரு சிவராத்திரி எந்த நடைமுறையில் பின்பற்ற வேண்டும், எந்த நாளில் பின்பற்ற வேண்டும், மேற்கண்ட சிவராத்திரிகளில் எது முக்கியத்துவம் பெற்றது என்ற தகவல் ஒவ்வொன்றாக பார்ப்போம் வாருங்கள். அதற்கு முன்னர் அன்பே உலகம் என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவை தொடர்ந்து தாருங்கள். சிவராத்திரி பற்றிய தகவல்களை காண்போம். முதலாவது நித்திய சிவராத்திரி. ஒவ்வொரு மாதமும் கிருஷ்ணபட்ச சுக்லபட்ச சதுர்த்தசிகளில் வருவது நித்திய சிவராத்திரி. இதுபோல் மாதம் இரண்டாக வரும் நித்திய சிவராத்திரியை தொடர்ந்து இருபத்து நான்கு முறையும் அனுசரிக்க வேண்டும். இரண்டாவது பட்ச சிவராத்திரி. தை மாதம் கிருஷ்ணபட்ச பிரதமை முதல் பதிமூன்று நாட்கள் ஒரு நேரம் மட்டும் உணவு உண்டு. பதினான்காம் நாளான சதுர்த்தசியில் முழு நேர உபவாசம் இருப்பது பட்ச சிவராத்திரி. மூன்றாவது மாத சிவராத்திரி. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு திதியில் வருவது. சித்திரை மாதம் கிருஷ்ணபட்ச அஷ்டமியில், வைகாசி மாதம் சுக்லபட்ச அஷ்டமியில், ஆனி மாதம் சுக்லபட்ச சதுர்த்தியில், ஆடி மாதம் கிருஷ்ணபட்ச பஞ்சமியில். நான்காவது யோக சிவராத்திரி. சோமவார நாளன்று திங்கட்கிழமை பகல் இரவு முழுவதும் அமாவாசையாக பொருந்தி வந்தால் அது யோக சிவராத்திரி. ஐந்தாவது மகா சிவராத்திரி. பெரும்பாலான சிவராத்திரிகளை கூர்ந்து கவனித்தால் அவை சதுர்த்தசி திதியில் வருவது தென்படும். ஏன் அப்படி? அமாவாசைக்கோ பௌர்ணமிக்கோ முன்பு பதினான்காம் நாளாக வருவது சதுர்த்தசி. தொடக்கம் முடிவு இரண்டுமே அந்த சிவனால்தான் என்பதை உணர்த்தவே இந்த திதி சிவனுக்காக ஒதுக்கப்பட்டது. சிவன் என்றால் மங்களம் என்று பொருள். ராத்திரி என்றால் இரவு. எனவே மங்களகரமான இரவு என்று மகா சிவராத்திரியை சொல்லலாம். எல்லா வகையான சிவராத்திரிகளிலும் மேலானதும் வருடம் ஒரு முறை மட்டுமே வருவதும் அனைத்து விதமான பாவங்களையும் நீக்கி நல்வாழ்வை தருவதும் எல்லா நலன்களையும் தரக்கூடியதுமான வார்த்தைகளால் விவரிக்க முடியாத பெருமை பெற்றது தான் மகா சிவராத்திரி. ஐந்து வகை சிவராத்திரியையும் அனுஷ்டிக்கலாம். முடியாதவர்கள் அவசியம் வருடம் ஒரு முறை வரும் மகா சிவராத்திரி ஆன்றாவது விரதம் இருக்க வேண்டும். மகா சிவராத்திரியின் சிறப்பை வாதூலம் முதலான ஆகமங்களும் sivapuranam, சுந்தர புராணம், பத்ம புராணம் முதலான புராணங்களும் கூறுகின்றன. சிவராத்திரி ஏன் கொண்டாடப்படுகின்றது என்பதற்கு நிறைய காரணங்கள் உள்ளன.